கால்நடை வைத்தியர்கள் இன்று பணிப்புறக்கணிப்பு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. கால்நடை வைத்திய அதிகாரிகளுக்கான புதிய சேவை சட்ட வரைவை திட்டமிட்டு நீதி அமைச்சுக்கு நீக்கியமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்றைய தினம் காலை 6 மணி முதல் 10ஆம் தேதி காலை 6 மணி வரை நாடு தழுவிய ரீதியில் அடையாள வேலைநிறுத்தத்தை முன்னெடுக்க அரச கால்நடை மருத்துவ சங்கம் தீர்மானித்திருப்பதாக அந்த செய்திகளும் காணலாம். எனவே இந்த வேலைத்திட்ட அரச கால்நடை வைத்திய அதிகாரி சங்கம் என்ற அடிப்படையில் சகல அரச கால்நடை வைத்தியசாலைகளிலும் சேவையாற்றும் கால்நடை வைத்தியர்கள், வனஜீவராசி திணைக்களம், மிருகக்காட்சியாளர் திணைக்களம், உள்ளூராட்சி சபைகளில் பணியாற்றும் அதிகாரிகள் இந்த பணிப்புறக்கணிப்புக்கு ஆதரவளிப்பதாகவும் அந்த சங்கத்தின் தலைவர் வைத்தியர் உப்புல் ரஞ்சித் குமார் அவர்கள் தெரிவித்திருப்பதாக அந்த செய்திகளும் தொடர்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதேபோல் இன்றைய அத பத்திரிகையில் மற்றும் ஒரு செய்தி இருக்கிறது. பரிபூரக வைத்திய வர்ஜனிய தாவகாலிகவ ஹத் இட்வா என்பதாக இன்றைய அத பத்திரிகை தலைப்பெற்ற காலம். எனவே துணை மருத்துவ சேவை ஊழியர்கள் முன்னெடுத்து வந்த பணிப்புறக்கணிப்பாடு தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருப்பதாக இந்த துணை மருத்துவ சேவை ஒன்றிணைந்த குழு இதனை அறிவித்திருக்கிறது. 5 கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த 5ஆம் தேதி காலை 8 மணி முதல் நேற்று காலை 8 மணி வரை இந்த பணிப்புறக்கணி அவர்கள் முன்னெடுத்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த சங்கத்துக்கு சொந்தமாக சங்கம் நடத்திய ஊடக சந்திப்பில் இப்போது இந்த விடயங்கள் தற்காலிகமாக இந்த மாதம் 11ஆம் தேதி வரை இந்த வழக்கு விசாரணை இடம்பெறுகிறது. எனவே அதுவரை நாங்கள் தற்காலிகமாக இதனை கைவிடப் போவதாக அவர்கள் அறிவித்த செய்திகளும் பிரதானமாக இருப்பதை காணலாம்.